வணக்கம் மகளே. பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இதன் மூலமாக சுமார் இரண்டு கோடியே இருபது லட்சம் குடும்பங்கள் பலனடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே இதற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. அதிகாரிகள் வீடு வீடாக சென்று டோக்கன்களை வழங்கியும் உள்ளனர். ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கமும் வழங்கப்பட்டது. ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக இந்த ஆண்டு பணம் வழங்கப்படவில்லை என அமைச்சரான தங்கம் தென்னரசு தெரிவித்திருந்தார். இந்த முடிவானது எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உறுப்பினர்களாக இருக்கும் நபர்களிடமும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இதற்கு இதற்கு பதிலளித்த முதலமைச்சரான மு க ஸ்டாலின் நிதித்துறை செயலாளரான உதயச்சந்திரன் மற்றும் பிற அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கம் சேர்க்கப்படுவது குறித்தும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அதற்கு ஏதுவாக மற்ற திட்டங்களில் இருந்து நிதியை மறு ஒதுக்கீடு செய்யும் ஆப்ஷன் இருக்கிறதா என்பது குறித்தும் தமிழக அரசு ஆராய்ந்து வருகிறது. நடப்பு சட்டசபை கூட்டத்தொடரில் இது தொடர்பான அறிவிப்புகளும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இந்த முறை ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டால் ஏற்கனவே மகளிர் உரிமை தொகையாக வழங்கப்படும் ஆயிரம் ரூபாயை சேர்த்து இரண்டாயிரம் ரூபாயாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒவ்வொரு முறையும் பொங்கல் பண்டிகையின் போது இருபத்தோரு பொருட்கள் அதோடு ஆயிரம் ரூபாயும் சேர்த்து வழங்கப்படும். ஆனால் இந்த முறை நிதி நிறுவனங்களின் காரணமாக அரசு ஆயிரம் ரூபாயை வழங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இருந்தாலும் மேலே கூறப்பட்டுள்ள கூறப்பட்டது போல பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதோடு ஜனவ ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை காலம் என்பதால் தமிழக அரசு முதலமைச்சரான மு க ஸ்டாலினின் அறிவுரைக்கு ஏற்ப கூட்டுறவுத்துறையின் மூலமாக கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் பொதுமக்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த பொங்கல் தொகுப்பு விற்பனையை தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சரான பெரிய கருப்பன் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று தொடங்கி வைத்தார். இந்த பொங்கல் தொகுப்பு விற்பனையின் மூலம் இனிப்பு பொங்கல் தொகுப்பு, கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு, பெரும் பொங்கல் தொகுப்பு என்று மூன்று வகையாக பொங்கல் தொகுப்புகளை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த தொகுப்புகளின் விலைக்கு ஏற்றவாறு அதில் பொருட்களும் வழங்கப்படும்.